நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஊறுகாய் மாதிரி ஒரு தொக்கு அல்லது தொக்கு மாதிரி ஒரு ஊறுகாய் இதுதான் பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் வச்சு ஒன்றுங்க. யூஸ்வலாக அந்த முத்தி போன முருங்கைக்காய்லாம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம யோசிப்போம். சில நேரம் பார்த்தீங்கன்னா நானும் வந்து கட்லெட்டு சூப் அந்த மாதிரி பண்ணிடுவோம். அது நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணுவோம். பட் ஆனால் அதை தாண்டி தொக்கு மாதிரி பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு யோசனை. ஆனால் அதே சமயம் இதை வந்து தேவி அப்படின்னு கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்காங்க. என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட அக்கா, ஃப்ரெண்டுன்னு சொல்லக்கூடாது, அதுவும் என்னோட பொண்ணு மாதிரி தான், லதான்னு சொல்லி அவங்களோட அக்கா லதா அவங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்துட்டு அக்கா தேவிகா ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அக்கான்னு கேட்டாங்க. ஸோ என்ன பண்ணாங்கன்னு தேவிக்கே ஃபோன் பண்ணி கேட்டு இந்த முருங்கைக்காய் தொக்கும் இன்னொரு தொக்கு வந்து எலுமிச்சம்பழம் அரைச்சி ஒரு வித்தியாசமான தொக்கு, இது ரெண்டையும் அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அது ரெண்டுல ஒன்று தான் இப்போ பண்ண போகிறேன், இன்னொன்று அப்புறம் பண்ணுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இதுக்கு நான் வந்து நல்லா ரெண்டு முத்தல் முருங்கைக்காவாக இருந்தது, அதை எடுத்து ஆவியில் வேக வச்சுக்கிட்டேன். நறுக்கிட்டு ஆவியில் வேக வச்சேன். அப்போ உங்கள்கிட்ட கேட்டேன், ஆவியில் தான் வேக வைக்கணும்க்கா, ஏன்னா தண்ணியில் வேக வைக்கும்போது அந்த டேஸ்ட்டை தான் அதில் போயிடுதுங்கிறதுனால ஆவியில் வேக வைக்கணும்னாங்க. அதனால ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு யூஸ்வலாக அந்த ஊறுகாய்க்கெலாம் பொடி பண்ணுவோம்ல, அந்த ஒரு பொடிக்கு நான் ரெண்டு பேன் போட்டிருக்கேன். ஒன்று தாளிக்க போகிறேன், ஒன்று அந்த பொடிக்கு பண்ண போகிறேன். இப்போ இந்த பெரிய பேனில் நான் வந்து ஒரு கால் கப்பு ப்ளஸ் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் தண்ணி இருக்கு போல, பொரியுது, பொரியட்டும் பரவாயில்ல. இந்த ஆவியில வேக வைக்கிறது சொன்னேன் இல்லையா முருங்கைக்காவை, அது சின்ன சின்ன துண்டுலாம் நறுக்கி ஆவியில வேக வச்சு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு மேல ஆச்சு அது வேகிறதுக்கு. அந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில ஒரு சுத்து சுத்தி வச்சுட்டேன். ஏன்னா அந்த நார் நாரா நம்ம நாக்குல தென்படக்கூடாது, அதனால அதை ஒரு சுத்து சுத்தி எடுத்து வச்சிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இந்த க பேன்ல வெண்கடுகு போடுங்கக்கா, அதான் நல்லா இருக்குன்னாங்க. அதனால இந்த வெண்கடுகு அதை தான் போட போறேன். இதில் இது ஒரு ரெண்டு ரெண்டரை டீஸ்பூன் இருக்கும், அதை எடுத்துக்கிட்டேன். இந்த பக்கம் தண்ணி பட்டுறது போல பொரியுது, பொரிஞ்சு முடிக்கட்டும், அவரோட போகணும் தண்ணி இருக்கணும். ம் இந்த பக்கம் தீயை குறைச்சி வச்சு வருங்க, நல்லா வறுத்துடணும். நல்லா பொரியுது பாருங்க. இப்போ அதை பொரியிறதை நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். கொஞ்சம் பெரிய பாத்திரமா எடுக்கிறேன்னா அந்த அளவுக்கு பொரியுது இது. சரி, ஆ அவ்வளோதான். அது ஆறட்டும். அதுக்கு இடையில வெந்தயம் அதையும் ஒரு வறு வறுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் எண்ணெயும் காஞ்சிருச்சு. இதில் கொஞ்சமாக கடுகு, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு.
இந்த கடுகும் நல்லா பொரிச்சு நான் குறைச்ச தீயில வச்சிருக்கேன். இந்த பக்கம் வெந்தயமும் குறைச்ச தீயில வறுக்கிறேன். கொஞ்சம் வறுபட்டோன்னு எடுத்துருவோம். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இதில் கடுகு பொரிஞ்சிருச்சு. இதில் இந்த முருங்கைக்காய் விழுது, அதோட கூட அந்த முருங்கைக்காய் விழுது அதில் போட்டுட்டோம் இல்லையா, இதில் புளியை வந்து கொஞ்சம் கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியை கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். நான் குறைச்ச தீயில தான் பண்ணுறேன். இதை இந்த நேரத்தில் பூண்டு வந்து எனக்கு வாசனை பிடிக்குங்கிறதுனால இதில் சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டு மட்டும் அவரவரோட விருப்பம். அதோட பெருங்காயம் இது தொக்கா வரட்டும். தீயை குறைச்ச தீயில வச்சு பண்ணுங்க. ஏன்னா இதுக்கு வந்து தண்ணி சத்து ரொம்ப கிடையாது. அதனால இப்போ குறைச்ச தீயில அது நல்லா வதங்கட்டும். இந்த வெந்தயத்தையும் வெண்கடுகையும் நம்ம பொரிச்சிட்டு வந்துடும். வெந்தயத்தையும் வறுத்தாச்சு பாருங்க. ரெண்டும் சேர்த்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இந்த பொடி பண்ணியாச்சு பாருங்க. அது இப்போ இதுவும் ரெடி ஆயாச்சு. இதில் நம்ம உப்பை சேர்த்துருவோம் முதல்ல. இந்த உப்பு மட்டும் ஒரு ஓரளவு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. அது ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக ஓரளவுக்கு செலவாயிடும். பட் அதை தாண்டி நம்ம உப்பு வேணும்னா கூட அப்புறம் போட்டுக்கலாம். பட் அதிகமாக போட்டோம்னா கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த தூள் அதோட கூட மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து ஒரு நல்ல ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா புளி ஊற்றுறதுக்கு தகுந்தாப்புல வேணும் இல்லையா, அதனால அது ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். புளியை இது புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு கட்டாயம் வேணும். அந்த அளவு இருந்தால் சரியாக இருக்கும். ஸோ இப்போ தீயை கொஞ்சம் தூண்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பரட்டி அடிக்கலாம். இதை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த எண்ணெய் பிரியுது பாருங்க. இனி ஆற வச்சு எடுத்து வைக்கும்போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சிடும், கரெக்டாக இருக்கும். அந்த ஊறுகாய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வாய் ஊறும் சாப்பிடும் சொல்லும் போதே. ஸோ இப்போ அது ரெடியாக இருக்குது. நீங்கள் இதை வந்து சாதத்துக்கு தொட்டுக்க, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமான முருங்கைக்காய் ஊறுகாய் அல்லது முருங்கைக்காய் தொக்கு எது வேணால் சொல்லலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.